மேசராசி மேச லக்னம். இந்த மேசராசிக்கு ராகு பகவான் பதினொன்றில் இருக்கார். பதினொன்றில் வர்றதுனால மேசராசிக்கு கும்பராசி பதினோரு ராசியாக வர்றதுனால இந்த பதினொன்றாம் பாவத்தில் வரக்கூடிய ராகு கேதுகள் எப்பயுமே நம்மளுக்கு நன்மையை தரும். அதில் இந்த ராகு மேசராசி மேச லக்னக்காரர்களுக்கு பெரிய நன்மையை தருகிறது. அப்படி என்னென்னலாம் நன்மையை தரும் அப்படின்னா, வாகனம் வாங்கலாம், இடம் வாங்கலாம், பழைய வீடை ப பழுது பார்க்கலாம், இடமாற்றம் செய்யலாம், இடமாற்றத்தினால யோகம், புதிய நகை வாங்கலாம். இதெல்லாம் மேசராசி மேசலக்கணம் செய்யலாம். சரி, இதே மேசராசி மேசலக்கணமாக இருந்து இங்கே செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கலாம். கும்பத்தில் கும்பராசியில் செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ செவ்வாய் மேலே உங்களுக்கு ராகு பயணிக்கிறாருன்னு வைங்க. கண்டிப்பாக ஒரு காயத்தை, ஒரு விபத்தை கொடுத்துட்டு தான் போவார், ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துட்டு தான் போவார். அப்போ நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் இப்போ பொது பலன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது நீங்கள் பெரும்பாலும் அந்த rahu ketu peyarchi அப்படிங்கிறது ஒரு ராசிக்கு பதினொன்றில் ராகு வருது, ராஜயோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்துட்டாலும் அங்கே என்ன கிரகம் இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம அவங்க வாழ்க்கையை முடிவு பண்ண முடியும். அப்போ இதே மேசராசி மேச லக்கணத்துக்கு இந்த பதினொன்றாம் பாவம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் உங்களுக்கு குரு பகவான் இருக்காருன்னு வைங்க, பெரிய ஏமாற்றத்தை கொடுப்பார். இந்த குரு பகவான் பெரிய ஏமாற்றத்தை கொடுப்பார். பணத்தை இழக்கிறது, நகையை இழக்கிறது, பதவியை இழக்கிறது, சரிங்களா? இந்த மாதிரியான தொந்தரவுகளை கொடுப்பார். அப்போ இதில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும், சரிங்களா? அதே மேச லக்னத்துக்கு சந்திரன் உங்களுக்கு வந்து பதினொன்றாம் பாவத்தில் இருக்கார். இப்போ சந்திரன் மேலே ராகு போகுது. அப்போ இடமாற்றம், மன சஞ்சலம், தாயாருக்கு கண்டம், இந்த மாதிரியான தொந்தரவுகளை உங்களுக்கு கொடுப்பார். எனக்கு தெரிஞ்சு மேசராசி மேச லக்னத்துக்கு மிகப்பெரிய யோகம்தான் இந்த rahu ketu peyarchi. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. இதே இடத்துல ஜனன ராகு கேதும் ஜனன ராகு கேதும் ஜனன ஜாதகத்தில் உள்ள மற்ற கிரகங்களையும் வைத்து தான் பலன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். எனக்கு தெரிஞ்சு எண்பது சதவீதத்துக்கு மேலே மேசராசி மேச லக்னத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மேசராசிக்கு மேச லக்னத்துக்கு பரிகாரமாக இந்த rahu ketu peyarchiக்கு ஏதாவது நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா திருநாகேஸ்வரம் ஒரு முறை சனிக்கிழமை நாளில் ராகு காலத்தில் போயிட்டு வாங்க.
Kumbakkarai நீர்வீழ்ச்சி ஒரு முறை போயிட்டு வாங்க. இதை மட்டும் போயிட்டு வந்தால் போதும். மேசராசி மேச லக்னம் ரொம்ப நல்லாயிருக்கும், நன்மையை தரும். இதுக்கடுத்து பிள்ளையார்பட்டி ஒரு முறை போயிட்டு வந்தீங்கன்னா போதும். தேவையில்லா கடன் வர்றது, அந்த கடன் ஏன்னா கேது அஞ்சில் இருக்கு இல்லைங்களா, தேவையில்லா கடனை வந்து நிவர்த்தி பண்ணி அதே ஒரு நல்ல கடனாக உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஐந்தில் உள்ள கேதுக்கு மந்திர உச்சாடனம்னு சொல்லுவாங்க. அதில் மந்திர சித்தி ஏதாவது எடுக்கணும், ஒரு தெய்வ உபாசனை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்கு மேலே பயன்படுத்திக்கிங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் மேசராசி மேச லக்னக்காரர்கள். சரிங்களா? இதை தாண்டி இந்த ராகு கேதுக்காக நான் பரிகார ஹோமங்கள் ஏதாவது செய்யணும் விருப்பப்படுறேன்னா அந்த ஹோமங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ராகு கேதுவுடைய காயத்ரி மந்திரத்தை கேட்டுட்டு இருந்தால் போதும். ராகு கேதுவுடைய எந்திர தகடு இருக்கு இல்லைங்களா, அது நாட்டு மருந்து கடையில் இருக்கும் அல்லது பூஜா ஸ்டோரில் இருக்கும். அந்த எந்திர தகடை வாங்கி உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. பெரிய லெவல் பாதிப்புகள் வராது. மேசராசி மேச லக்கணத்துக்கு இயற்கையாகவே இந்த வருடம் நல்ல வருடம் தான். இன்னொரு விஷயம், மேசராசிக்கு அதே இதே மாதத்தில் வந்து குரு பயிற்சியும் ஆகுது உங்களுக்கு. அந்த குருவும் உங்களுக்கு நல்ல இடத்து தான் போகிறாரு. உங்கள் ராசிக்கு மூணுக்கு போகிறதும் ஒரு சிறப்பு தான். உங்களுடைய முயற்சி பூரா வெற்றி அடையும். சரிங்களா? அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த rahu ketu peyarchi மேசராசி மேச லக்கணம் நூறு சதவீதம் நன்மை, தீமை எதுவும் இல்லை.
தீமை எதுவும் இல்லை.
அதான்
சூப்பர்.
சனி பயிற்சி முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது மாதிரி ஒரு மனசில் ஒரு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு கடகராசிக்காரங்கெல்லாம் அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு தப்பிச்சிட்டோம் அப்படின்ட்டு கொஞ்சம் இருப்பீங்க. இப்போ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ
நீங்க எதுவும் பகிர்ந்து விடாதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு ராசிக்கும் லக்கணத்துக்கும் ஒவ்வொரு ஜாதகத்தில் உள்ள உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக வேறுபாட்டுக்கு தகுந்த மாதிரி நிலைமைகள் எல்லாமே மாறும். பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த rahu ketu peyarchi உங்களுக்கு என்ன பாதிப்பை தருது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஃபஸ்ட்டு rahu ketu peyarchi என்ன செய்வாங்க அப்படின்னா, ராகு என்பது பேராசை, மாயன்னு சொல்லுவோம். கேது என்பது வந்து விரக்தி. பேராசையை அதிகமாக கொடுத்து நம்ம அந்த பேராசையை பயன்படுத்தும் போது நம்மளுக்கு விரக்தியை கொடுத்துறாரு. சரிங்களா? பேராசையை பயன்படுத்தும் போது விரக்தியை கொடுத்துறாரு. அதுதான் வந்து இதில் முக்கியமான விஷயம். அப்போ அந்த பேராசை அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே நம்ம போகலை அப்படின்னா இந்த rahu ketu peyarchi உங்களை எதுவுமே செய்யாது. ஃபஸ்ட்டு ஒன்று. அதுக்கடுத்து இந்த rahu ketu பெயர்ச்சியில் நீங்கள் எதுவுமே செயலாட்டியும் ஒரு சில பாதிப்பை தருவேன் அப்படின்னு சொன்னால் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்பல்சரி உங்கள் ஜாதகத்தில் எம்டி கட்டத்தில், உதாரணத்துக்கு எம்டி கட்டம் அப்படிங்கிறத விட எந்த கிரகத்தின் மீதும் டச் ஆகலை, எந்த கிரகத்து மேலே ராகு போகலை அப்படின்னு சொன்னால் அது பெரிய லெவலில் பாதிப்பு உங்களுக்கு தராது. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சதவீதம் தான் உங்களுக்கு பாதிப்பு தரும். அதை நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கடுத்து இந்த ராகு கேது நம்ம ஒரு கிரகத்து மேலே போகலை அப்படின்னு சொன்னால் கூட நம்ம லக்னத்து மேலே போகுது அப்படின்னு சொன்னால் அது மிக ரொம்ப கடுமையான பாதிப்பு கொடுக்கும். ராகு கேது வந்து இப்போ சிம்ம லக்கணம் கும்ப லக்கணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனத்துலேருந்து ராகு வந்து கும்பத்துக்கு போக போகிறாரு. கன்னியிலேருந்து கேது உங்களுக்கு சிம்மத்துக்கு போக போகிறாரு. முதல்ல கேதுன்னு போட்டுடலாம். ஓகே, ராகுடைய கலர்லேயே ப்ளூ கலரில் எழுதியிருக்கேன். ரைட். இப்போ பொதுவாக இந்த rahu ketu peyarchiயில் என்னெல்லாம் சார் மாற்றம் நடக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்னன்னு பேசிக்காக தெரிஞ்சுக்குவோம். பொதுவாக ராகு இப்போ நெருப்பு, நிலம், காற்று, நீர் அப்படின்னு சொல்லி நான்கு ராசிகள் நம்ம கொடுத்துருக்கோம். பொதுவாகவே வந்து இயற்கையாகவே நம்மளுக்கு அமைஞ்சிடக்கூடியது இந்த நாலு ராசி. இப்போ மேசம்னா நெருப்பு ராசி, ரிஷபம்னா நிலம் ராசி, மிதுனம் என்பது காற்று ராசி, கடகம் என்பது நீர் ராசி. இப்போது இப்போ இங்கேருந்து பார்க்கறத விட கடந்த காலத்துலேருந்து அப்படியே வருவோம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி நீர் ராசியில் இருந்துச்சு, நீரால் ஒரு ஆபத்து. ரெண்டாயிரத்தி இருபதில் காற்றால் ஒரு ஆபத்து வந்திருக்கும். அதே மாதிரி நிலச்சரிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி ரெண்டில் நிலச்சரிவு, சரிங்களா. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த லாஸ்ட்டு ஆகஸ்ட் அந்த ரேஞ்சில் நெருப்பு ராசியில் ராகு போகும்போது தீ விபத்துகள், சரிங்களா. இப்போ அடுத்து நீர் ராசியில் ராகு போச்சு. இப்போயும் நீரால் இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா நிறையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியும் உங்களுக்கு, அந்த மாதிரி நடந்தது. இப்போ எந்த ராசியில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போ நீர் ராசியிலேருந்து காற்று ராசியான கும்ப ராசிக்கு ராகு பெயர்ச்சிக்கிறாரு. அதே மாதிரி கேது வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சிக்கிறாரு. பொதுவாக ராகுவை பற்றி அதிகம் பேசுவோம், கேதுவை பற்றி பேச மாட்டோம். என்ன காரணம் அப்படின்னா, கேது பெரும்பாலும் பாதிப்பை கொடுப்பதில்லை. பாதிப்புனா சேதத்தை பெருசாக கொடுக்கறதில்ல, அது கவலையை மட்டும் கொடுத்துட்டு விட்டுருது, சரிங்களா. ஆனால் ராகு அப்படி இல்லை, நல்லா அடித்து உட்கார வச்சு எலும்பை உடைக்கிறனா உடைச்சிருது, காயப்படுத்தினா படுத்திடுது. அது மாதிரி பெரிய ஒரு பாதிப்பை ராகு கொடுத்துருது. அதனால் ராகு காற்று ராசியில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருபத்தி ஆறில் பெரிய புயல் காற்று உருவாகலாம், அப்படின்னு காற்றால் இயற்கை சாத சாதங்கள் ஆகலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்ப ராசி அப்படிங்கிற ராகு இருக்கிறதுனால இந்த கும்பம் என்பது பெரும்பாலும் வந்து காற்று ராசிங்கிறத விட ஜீவசமாதிகளையும் குறிக்கும். அதனால் பெரும்பாலும் மலை மேல் உள்ள ஜீவசமாதிக்கு அதிக மக்கள் போக்குவரத்து பயணங்கள் போய் வரலாம், போய் வரக்கூடிய சூழல் அமைக்கும். அதே மாதிரி நிறைய பெரிய பெரிய பழமையான கோவில்கள் எல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு அந்த கும்பாபிஷேகத்துக்காக புதுப்பிக்க வாய்ப்புகள் இருக்குது, புதுப்பிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு இதை பொதுவாக பலனாக பார்க்கலாம். இப்படி இருக்கும்போது இந்த rahu ketu peyarchi யாருக்கு சார் பாதிப்பு அதிகமாக தரும் அப்படின்னா, பெரும்பாலும் ராகு எந்த ராசியில் நிற்கிறதோ அந்த ராசிக்கு பாதிப்பை தரும். சரிங்களா? அது ஒன்று, ஃபஸ்ட் குவாலிட்டி ஒன்று. அதுக்கடுத்து அஞ்சு, ஐம்பது சதவீதம். அதுக்கடுத்து ஒன்பது, இது நாற்பது சதவீதம். அப்போ ஒன்றுங்கிறது கும்பம், இதுக்கடுத்து அஞ்சுங்கிறது மிதுனம், அதுக்கடுத்து ஒன்பதுங்கிறது துலாம். ஒன்று அஞ்சு ஒம்பது. அப்போ கும்பம், மிதுனம், துலாம் இந்த மூன்று ராசிகளுக்கு ஒரு பாதிப்பு நடந்தே தீரும். இந்த மூன்று ராசி மூன்று லக்கணக்காரர்களுக்கு இதில் மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? இதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு வேளை அப்படி இருந்து ஒரு வேளை பாதிப்புகள் நடக்கலை அப்படின்னா அதுக்கு வேற ஒரு சில காரணங்கள் இருக்கும். பெரும்பாலும் இந்த பாதிப்புகள் நடந்திருக்கா நடக்கலையா அப்படிங்கிறதுக்கு இதுக்கு முன்னாடி கடந்த காலம் இருக்கு இல்லையா? கடந்த காலம்னு இதுக்கு முன்னாடி மீன ராசியில் ராகு பகவான் இருந்தார் இல்லையா? இப்போ மீன ராசி, கடக ராசி, விருச்சிக ராசி, மீன ராசி, கடக ராசி, விருச்சிக ராசி, இந்த லக்கணம் மீனம், கடகம், விருச்சிக லக்கணம் இவங்களுக்கெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். சரியான கஷ்டத்தில் தான் இருந்திருப்பாங்க. அவங்க நிம்மதியின்மையை இழந்து தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா அதை நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ராசியில் ராகு போகிறது ஒரு வேலையை செய்யுது. இதுக்கடுத்து கும்ப ராசியை விட கும்ப லக்னத்தில் ராகு போகும்போது இன்னும் பாதிப்பை கொடுக்குது. ஆசையே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர் கூட பேராசையை கொடுத்து வெளிநாடு போகலாம், வெளி மாநிலம் போகலாம், பெரிய கார் வாங்கலாம், பெரிய வீடு வாங்கலாம் அப்படிங்கிற பேராசையை கொடுத்து பாதிப்பு தருது அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்து கிடையாது. இப்போ ராகு கேதுக்காக பரிகாரம் பண்ணுறதா இருந்தால் என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, இது பொதுவானது, பன்னெண்டு ராசி லக்கணத்தும் தனியாக சொல்கிறேன். பொதுவாக ராகு கேதுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நீங்கள் கணபதி வழிபாடும் நாகதேவதை வழிபாடும் போதும். கணபதி வழிபாடும் நாகதேவதை வழிபாடும் பொதுவாக ராகு கேதுக்கு போதும். வாங்க, அதுக்கடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது அப்படிங்கிறது, ராகு என்கிறது கேமரா அப்படின்னு சொல்லுவோம், எக்ஸ்ரேன்னு சொல்லுவோம். அப்போ இது என்ன பண்ணுது அப்படின்னா, ஸ்கேன், எக்ஸ்ரே, எண்டாஸ்கோப்பின்னு சொல்லக்கூடிய பெரிய பெரிய டெஸ்ட்டு, ராகு தான் டெஸ்ட்டு. இதே இடத்துல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக ராகு வந்து ரைடு அதிகாரின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி டெஸ்ட் எடுக்க வைக்குது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு ஏதேனும் ஒரு சில உடல்நிலை தொந்தரவுகளை கொடுத்து டெஸ்ட் எடுக்க வைக்கும். அதே மாதிரி செயற்கையான ஒரு சில உ உறுப்புகள், இப்போ உதாரணத்துக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி, ஏதாவது ஒட்டுக்குடல் இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லை ஏதாவது இப்போ ஒரு இரத்த குழா அடைப்பு, அது வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி, ரத்த குழா ஒரு குழா வந்து பிளாஸ்டிக்கில் வைக்கிறது, இந்த மாதிரி பிளாஸ்டிக் சர்ஜரியெல்லாம் பண்ணக்கூடிய அந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இதை கொடுக்கும். அதே மாதிரி கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரக்கூடிய தொந்தரவுகள்ல இருந்து மீண்டு வர முடியலேங்கிற கவலையை கொடுக்கும், கடனை கொடுக்கும். அப்போ இந்த ஜாதகத்தில் பொதுவாக வந்து உங்கள் ஊருடைய ஜாதகத்துலேயும் யாருக்கு கடன் வரப்போகுது, யாருக்கு உடல்நிலையை தொந்தரவு கொடுத்து ஆப்ரேஷன் ரத்த காயம் இந்த மாதிரிலாம் வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு அடுத்து இதே ராகு ஒரு மிகப்பெரிய யோகத்தை, ராஜ யோகத்தை கொடுக்கும், அது யாருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ரைட். இந்த வராரு ஐயா, கதவை நல்லா போட்டுருங்க, சன்ரைஸ் சவுண்ட் அதிகமாக இருக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, இப்போ இது பொதுவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ ராகுக்கு அதிதேவதை அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா காளியம்மன், கேதுக்கு அதிதேவதை அப்படின்னு கணபதி. அப்போ பத்திரகாளியவும் கணபதியும் நீங்கள் வணங்கிட்டே வந்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் உங்களுக்கு உண்டான எவ்வளோ பெரிய பாதிப்பு இருந்தாலும் விலகிடும். சரிங்களா? ரைட். இப்போது பாதிக்கக்கூடிய ராசி எது அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். பாதிப்பு இல்லாமல் யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசி எது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஃபஸ்ட்.